வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னாங்க, உரம் வைத்த பிறகு செடிகளின் நிலை என்ன அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா ரிப்பீட்டடாக நிறையா கமெண்ட்ஸில் வர கேள்விகள், உரம் எப்படி வைப்பது, எவ்வளோ பூ வரும், இந்த நோய்க்கு என்ன தாக்குதல், இந்த பிரச்சனை வந்தால் என்ன மருந்து, அந்த மாதிரி தான் ரிப்பீட்டடாக கொஸ்டின்ஸ் மேலே கொஸ்டின் வந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து இந்த வீடியோ பதில் தான். நான் வந்து இண்டிவிஜுவலாக நிறைய கமெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக கமெண்ட்ஸ் வருது. சரி, நம்ம இந்த வீடியோ வந்து அவங்க நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி சந்தேகங்கள் வர்றதுக்கான 1000% கூட வாய்ப்பே இல்லை. ஏன்னா நம்ம சொல்கிற ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா அது நம்ம அனுபவத்தில் நம்ம செஞ்சு பார்த்த வீடியோ இப்போ மருந்து தான் நான் வந்து உங்கள்கிட்ட சஜஸ்ட் பண்ணுறேன். ஆகவே நீங்கள் வந்து கொஞ்சம் வீடியோவை கொஞ்சம் கூர்மையாகவும் கொஞ்சம் நேரம் ஒதுக்கியும் ஃபுல்லாக பாருங்கள் வீடியோ. சில வீடியோ வந்து நம்ம குறைவான அளவில் டைமில் போடும்போது சொல்ல வேண்டிய கருத்து முழுமையாக சொல்ல முடியாமல் மனசுக்கும் ஒரு மாதிரி நெருடலாக இருக்குது. கொஞ்சம் வீடியோ பெருசாக போச்சுன்னா 100 வியூ 150 வியூக்கு மேலேயும் போக மாட்டேங்குது. அப்போ யாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ பார்க்காமலே வந்து கமெண்ட்ஸில் கேட்டு விவசாயம் பண்ணிடலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நடக்காது. காரணம், மல்லி வந்து பார்த்திங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு வகையை சார்ந்த ஒரு பயிருங்க. நம்ம நினைக்கிறத விட பல மடங்கு வருமானம் வரக்கூடிய ஒரு விவசாயம் அது. நான் வந்து மன்னிக்கணும், நான் வந்து உங்கள்கிட்ட அந்த தொடர்ந்து அந்த விஷயத்தை சொல்லாமல் இந்த சில முன்கருத்து சொல்கிறதுனால நான் நிறைய பேர் பிடிக்காது, என்ன சும்மா பேசிக்கிட்டே இருக்கார் விஷயத்த சொல்லுங்கன்னு. பட் ஏன் அந்த விஷயத்தை நம்ம முன்னாடி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த மெயின் ரீசன் நம்ம சொல்ல போகிறோன்னா அதனோட முக்கியத்துவம் நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணம் தான். நான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிஸ்னஸ் வந்து நான் வந்து என்னோடய லிஸ்ட்டில் வந்து ஷெடியூல் இருந்தது. உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு பேசிக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ஜினியர் அப்படிங்கிறதுனால எனக்கு வந்து இந்த மெட்டீரியல் நாலேஜ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகம். Civil material, HVC material, oil and gas materials, இந்த மாதிரி நிறையா வால்வ்ஸு, இந்த மாதிரி நிறைய இதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து மோஸ்ட் 20 இயர்ஸ் மேலே வந்து எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இது லாஜிஸ்டிக் பின்ன வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹார்ட்வேர்ஸ் பிஸ்னஸ்லாம் பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிச்சன்ஸு, கிச்சன் ஐட்டமு, அப்புறம் வந்து ஸ்டேஷ்னரி, இந்த மாதிரி ஐட்டமில் வந்து நிறைய நாலேஜ் இருக்குது எனக்கு. சிவில், மெக்கானிக்கல் எல்லாத்துலேயும் நான் அந்த மாதிரி பிஸ்னஸ் போகலாம் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் ரெஸ்டாரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து கொஞ்சம் நாலேஜ் இருக்குது, அதில் போகலாம். இது எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு மல்லி மட்டும்தான் நமக்கு பிரதானமாக, நமக்கு விவசாயம் மட்டும்தான் நம்ம பண்ணணும் அப்படிங்கிறது முடிவு எடுத்து இதை மட்டும்தான் பண்ணிகிட்ருக்கேன். அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கிங்க மல்லியில் எவ்வளோ லாபம் இருக்குன்றத. அதுக்கு வந்து இப்படி சொல்லி உங்கள்கிட்ட ஏன் இந்த மாதிரி பண்ணுறேன்னா அதனோட முக்கியத்துவம் நம்ம புரிஞ்சுக்கிட்டா உணர்ந்துட்டா மட்டும்தான் நம்ம மல்லியில் வந்து கவனம் செலுத்த முடியும்.
சும்மா வந்தோம், ஒரு வருஷம் பார்த்தோம், முடியல, அதுக்கப்புறம் போட்டோம், எங்கன்னா போயிட்டோம் அப்படின்னா எந்த தொழிலும் நம்மளால் ஜெயிக்க முடியாது. ஓகே, இப்போது மல்லியை வந்து ஒரு ஏக்கர் பரப்பளவில் நீங்கள் விவசாயம் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் நிச்சயமாக எவ்வளோ லாபம் இருக்குது? 25 சென்ட்டு ஒருத்தர் விவசாயம் பண்ணுறீங்க அப்படின்னா மாதம் வந்து குறைஞ்சதாவது 300 கிலோ எடுக்கலாம். இது வந்து March, April, May, June, July, August ஒரு 6 மாதம் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஹை பீக் ப்ரொடக்ஷன் எடுக்கலாம். ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் September, October, November and December end இந்த 4 மாதம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ ப்ரொடக்ஷன் எடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிலோ நமக்கு ஒரு நாளைக்கு ப்ரொடக்ஷன், அதாவது ஒரு 1000 கிலோ நமக்கு ஒரு ப்ரொடக்ஷன் வந்து ஒரு மாதம் வந்துட்டு இருந்ததுன்னா 6 மாதத்துக்கு அடுத்த ஒரு 4 மாதம், அதாவது ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு 50 கிலோ தாராளமாக எடுக்கலாம். 50 கிலோ வந்தால் கூட இந்த 100 கிலோ வந்த 1000 கிலோ நம்ம ஒரு மாதம் வருது இல்லைங்களா, அந்த சமயத்தில் 200 ரூபா, 250 ரூபா, ஏதாவது முகூர்த்த நாட்கள், விசேஷ நாட்கள் 400 ரூபா, 500 ரூபா அப்படி போயிட்டு இருக்கும். இந்த ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா கிலோ வந்து 300 400 கிலோ குறையவே குறையாது, 2000 கூட போகும் கிலோ. பூ வந்து பார்த்திங்கன்னா 1000 கிலோ ஒரு மாதம் அந்த இடத்துல நமக்கு 500 கிலோ வந்தாலும் என்ன நம்ம சம்பாதிக்கிறோமோ பணம் வந்து சேம் தான் வந்துக்கிட்டு இருக்கும். பூ குறைஞ்சா விலை கூடும், பூ அதிகமாக வந்தால் விலை குறையும். இதுதான் கான்செப்ட்டு. இந்த 1000 கிலோ நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்னா 25 சென்ட்டில் 300 கிலோ ஒரு மாதம் எடுக்கலாம் அப்படின்னா அப்போ நம்ம வந்து 25 + 25 + 25 + 25 100 சென்ட்டு தான் ஒரு ஏக்கர். அப்போ ஒரு ஏக்கரில் எவ்வளோ எடுக்கலாம்? 4 3 12, 1200 கிலோ. 200 கிலோ நம்ம வந்து சப்ஸ்டியூட்டு விட்டுறலாம். 1000 கிலோ எடுக்கலாமா? எடுக்கலாம். இந்த 1000 கிலோ எடுத்தால் 400 ரூபா கிலோ போச்சுன்னா 4 லட்ச ரூபா, 200 ரூபா கிலோ போச்சுன்னா 2 லட்ச ரூபா, 300 ரூபா கிலோ போச்சுன்னா 3 லட்ச ரூபா. இப்போ நம்ம எவ்வளோ சொல்கிறோம்? ஒரு ஏக்கருக்கு 2 லட்சம். ஏன் சொல்கிறோம் அந்த மாதிரினா மினிமமாக போகும், அதிகமாக வந்தால் லாபம்தான். இந்த ஒரு ஏக்கர் பரப்பளவுக்கு நமக்கு ஆகக்கூடிய செலவு எவ்வளோ? இனிஷியலாக பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செடி கண்டிப்பாக ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சமாவது நீங்கள் வந்து ஒரு 8000 செடியாவது வேணும். எவ்வளோ இடைவெளி? 4 அடிக்கு 4 அடி இடைவெளி. இந்த இடைவெளியில் ஒரு குழிக்கு வந்து ஒரு அடி ஆழம், ஒரு அடி அகலம் குழி வெட்டிட்டு அந்த குழிக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மல்லாட்டை புண்ணாக்கு இல்லை கொஞ்சமாவது வந்து நம்ம என்பிகே உரம் மேலே லைட்டாக கொஞ்சம் உள்ளே போட்டு செடியை நட்டுடலாம். இல்லையா ஒன்றுமே பண்ண வேண்டாம், செடியை கொண்டு வந்து ஒரு குழிக்கு 5 செடி கொண்டு வந்து நடுங்க. ஒரு செடி வந்து 3 ரூபா அந்த ரேஞ்சில் கிடச்சிரும்.
அந்த மாதிரி போட்டு நீங்கள் நட்டு வந்து குழியை வந்து மண் அணைச்சிருங்க. ஒரு 4-5 நாளைக்கு அப்புறமா மணிலா புண்ணாக்கு ஒரு 10 கிலோ வாங்கிட்டு வந்து தண்ணியில் ஊற வச்சு நல்லா நைட் ஃபுல்லாக ஊற வச்சு அடுத்த நாள் வந்து என்ன பண்ணுங்கன்னா 12 to 13 hours ஊறினதுக்கப்புறமா எடுத்து நல்லா வடிகட்டி அதில் ஒரு 300-400 லிட்டரு தண்ணியில் வந்து கலந்து மிக்ஸ் பண்ணி செடிக்கு பக்கத்தில் ஊற்றுங்க. இதுக்கு பேர் வந்து ட்ரின்ச்சிங். இந்த ட்ரின்ச்சிங் வந்து 3 வகையாக பண்ணலாம். ஒன்று வந்து ஃபஸ்ட்டு வீக்கு மணிலா புண்ணாக்கில் பண்ணலாம். ஒரு 10 டேஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹியூமிக் ஆசிட் கடையில் கேட்டால் சொல்லுவாங்க. ஹியூமிக் ஆசிட் வந்து பார்த்திங்கன்னா வேர் வளர்ச்சிக்கு மிகவும் சால சிறந்தது. ஹியூமிக் ஆசிட் கொண்டு வந்து அதே மாதிரி கொண்டு வந்து 1 லிட்டரு கொண்டு வந்து நீங்கள் 1 ஏக்கருக்கு ஊற்றலாம். மூணாவது ஒரு தேர்ட் வீக்கு இல்லை ஃபோர்த் வீக்கில் வந்து நீங்கள் NPK 19-19 வாங்கலாம், அல்லது 16-16-16 வாங்கலாம். உங்கள் விருப்பம் எப்படி அதை வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு வந்து அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 கிலோ இருந்தால் போதும் ஒரு ஏக்கருக்கு. இல்லைன்னா ஒரு 10 கிலோ கொண்டு வந்து தண்ணியில் நல்லா ஊற வச்சு அந்த அந்த உர தண்ணி எடுத்து ஒரு 300 லிட்டரு 500 லிட்டரு வாட்டரில் மிக்ஸ் பண்ணி கொண்டு வந்து நல்லா ஜக்கில் கொண்டு வந்து ஊற்றுங்க. ஸ்ப்ரே மிஷின் இருக்கிறவங்க ஸ்ப்ரே மிஷினில் வந்து கீழேயும் பண்ணுங்கள் NPK, மேலேயும் பண்ணுங்கள் NPK, ஸ்ப்ரேவும் பண்ணுங்கள். செடி வந்து நல்லா துளிர் அடித்து நல்லா வரும். ஜூன் மாதத்துக்கு அப்புறம் பிளான்டேஷன் பண்ணுங்கள். மழை சீசனு, வெயில் சீசனில் நட்டிங்கன்னா செடியை காப்பாற்ற முடியாது. அதை வந்து பார்த்திங்கன்னா வளர்றதுக்கு ரொம்ப நாள் எடுத்துக்கும். இது முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்ததாக நீங்கள் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா ஒரு 2வது மாதம் அந்த மாதிரி வாக்கில் உரத்தை நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். என்னென்ன உரம் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். பொட்டாசு தேவைப்படும், DAP, ஃபேக்டாம்பாஸு, ஆல் 16 இந்த மாதிரி உரம்லாம் வந்து சால சிறந்த உரங்கள். இதை கொண்டு வந்து நீங்கள் ஒரு செடிக்கு வந்து ஒரு கைப்பிடி அந்த மாதிரி எடுத்து செடிக்கு சுற்றி போட்டு மண் அணைச்சிருங்க. நீங்கள் இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மாதம் ஒருக்கா இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கிட்டே வாங்க. ஒரு ஒரு மாதமும் பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடிங்கிறத கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கூட உரத்தை வந்து சேர்த்து எடுத்துக்கிட்டே சேர்த்து போட்டுக்கிட்டே வாங்க. 6வது மாதம்லாம் பார்த்திங்கன்னா நம்ம செடியில் வந்து பார்த்திங்கன்னா துளிர் அடித்து மொக்கு கட்டி பூ வர ஆரம்பிச்சிடும். இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு 6வது மாதத்துலேருந்து ஓரளவுக்கு ப்ரொடக்ஷன் நமக்கு வரும். எனக்கு வந்து 7வது மாதம்லாம் பார்த்திங்கன்னா நான் வந்துலாம் வந்து பார்த்திங்கன்னா மாதமே ஒரு மாதத்துக்கு 150 கிலோ 200 கிலோலாம் பூவெல்லாம் அறுவடை பண்ணியிருக்கேன். ஒரு ஏக்கருக்கு ஒரு ஏக்கரில் 30 சென்ட்டில் நான் அந்தளவு பூ எடுத்திருக்கேன் ஒரு மாதத்துக்கு. அதாவது நட்டுலேருந்து 7வது மாதத்தில் ஒரு மாதத்துக்கு 150 கிலோ பூவெல்லாம் அறுவடை பண்ணியிருக்கேன். அப்போ நீங்கள் கணக்கு பண்ணிங்க, தோராயமாக நம்ம ஒரு நாளைக்கு 5 கிலோ பூ அப்படிங்கன்னு கணக்கு வச்சிங்க. அந்தளவுக்கு எடுக்கலாம், அதை விட அதிகமாக கூட எடுக்கலாம். நம்ம பராமரிப்பு பொறுத்த வரையில் தான் இருக்குது. இப்போ நம்ம தோட்டம் நீங்கள் பார்க்குறீங்க இல்லைங்களா, இதே மாதிரி ஒரு 6 மாதம் போனதுக்கப்புறம் இதே உரத்தை வந்து நீங்கள் மாற்றி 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 போட்டு பொட்டாஷ் மெயினாக தேவை, ஃபேக்டாமஸும் தேவை, டிஏபியும் தேவை, கூட கூட யூரியாவும் சேர்த்துக்குங்க.
நீங்கள் வந்து செடியை சுற்றி நல்லா போட்டு வாங்க. ஒரு 6 மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் பூ வர சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், செகண்டரி மைக்ரோ நியூட்ரண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர் இதுவும் வாங்கி அது 3 கூட்டு கலவையாகவும் கிடைக்கும். நீங்கள் போய் கேட்டிங்கன்னா ஷார்ட்டாக CMSன்னு சொல்லுவாங்க. இது போய் கேட்டிங்கன்னா அந்த உரம் வந்து 800 ரூபா மூட்டை நீங்கள் கொண்டு வந்து நீங்கள் செடிக்கு போட்டிங்கன்னா நல்லா சிறப்பான ஒரு ரிசல்ட்டாக இருக்கும். இது வந்து இது பரம ரகசியம். நீங்கள் யார்கிட்ட போய் கேட்டு பாருங்களா, சொல்லவும் விட மாட்டாங்க. இதை வந்து போட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும் ரிசல்ட்டு. பொட்டாசும் ஃபேக்டாமஸும் நீங்கள் போடணும். காரணம், ஃபேக்டாமஸில் 20 20 0 13 பார்த்தீங்கன்னா 20% நைட்ரஜன், 20% பாஸ்பேட்டு, 0% வந்து பொட்டாசு, 13% சல்ஃபரு. பொட்டாஷ் வந்து 60% இருக்குது. அது போட்டு பியூர் பொட்டாஷ் போட்டால் தான் பூ நமக்கு நல்லா வெடித்து வரும். அந்தமாதிரி போடுங்க. மேலே வந்து ஸ்ப்ரே நம்ம சொன்ன மாதிரி நிறையா பிரச்சனைக்கு தீர்வானது பார்த்திங்கன்னா இந்த மைஸ்டப், அப்புறம் பெட்ஸு இதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு சிமோடிஸ் மருந்து வந்து நல்லா கை கொடுக்குது. சிமோடிஸ் மருந்து நல்லா கை கொடுக்குது. கூடவே வந்து பார்த்திங்கன்னா அசிபிட்டுன்னு சொல்லிட்டு ஃபெர்பனோஃபாஸ் ப்ளஸ் அசிபிட்டுன்னு சொல்லி கேட்டு பாருங்கள், சொல்லி கேளுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா செம்பேனுக்கும் இந்த கருப்பு கலராக பூ வரதுக்கும் நல்லா கேட்குது. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பேந்தால் மருந்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பூச்சி, கொசு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து நல்லா கை கொடுக்குது. மெஸ்ஸி இதுவும் வந்து பார்த்திங்கன்னா இது சேம் தான். பேந்தாலும் மெஸ்ஸியும் கிட்டத்தட்ட சிமிலராக தான் இருக்கும். இது சாரிங்க, ஃபேக்டா இது சிமோடிஸு மெயினாக சேர்த்துக்கலாம். கூட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பேந்தால், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அசிபிட்டில் வந்து ஃபெர்பனோபாஸ் ப்ளஸ் அசிபிட் ரெண்டு கலவையாக சேர்ந்த ஒரு மருந்து அது. அது கூட நாலாவது மருந்தாக நீங்கள் தைமாத்தேசியம் சேர்க்கலாம் அல்லது எமாசின் பென்சோசைட் சேர்க்கலாம். எமாசின் பென்சோசைட் சேர்த்தா ரொம்ப நல்லது, விலை கொஞ்சம் கூட. ஒரு வேளை உங்கள் தோட்டத்தில் இந்த மருந்துக்கு வந்து எதுவுமே கேட்கல அப்படின்னா நீங்கள் அதுக்கு அடுத்ததாக வந்து நீங்கள் போகக்கூடிய மருந்தோட பேர் என்னென்னு கேட்டால் கிரேசியா, GRASIA அப்படின்னு கிரேசியான்னு ஒரு மருந்து இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப விலை அதிகம். நீங்கள் வாங்கிட்டு வந்து அந்த கிரேசியாவும் செமோடிஸும் சேர்த்து அடிச்சிங்கன்னா ரெண்டே ரெண்டு மருந்து போதும். நீங்கள் சேர்த்து அடிச்சிங்கன்னா உங்கள் தோட்டத்தில் நீங்கள் என்ன பிரச்சனை சொல்கிறீங்க அந்த மொத்த பிரச்சனை காணாமல் போயிடும். அதேமாதிரி நம்ம தோட்டத்தில் வந்து மஞ்சளாக இருக்குது செடி அப்படின்னு சொன்னால் அதில் வந்து சல்ஃபர் குறைபாடு தான் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து ஒரு 10 கிலோ சல்ஃபர் கொண்டு வந்து நீங்கள் போடுற உரத்தோடு சேர்த்து நீங்கள் போட்டிங்கன்னா செடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா பச்சை கட்டிட்டு நல்லா துளிர் அடித்து வரும். இதுதாங்க இருக்கிறதுல இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ரகசியம். இது வந்து ஒவ்வொரு முறையும் வந்து சில பேட்டர்ன்ஸ் வந்து மாறும். ஆக நம்ம இந்த பேட்டர்ன்ஸ் மாற மாற தான் நம்ம வந்து நம்ம அந்த வீடியோ வந்து கண்டினியூஸாக டே டு டே போட்டுக்கிட்டே இருக்கோம். இப்போ இந்த வீக்கு நான் என்ன பண்ணேன் உங்களோட தெளிவாக வச்சுக்கிட்டேன். அடுத்த வீக் நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறதும், இல்லை நடுவில் நான் என்ன ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறதும் நம்ம சேனலில் வந்து நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும். நம்ம சொல்கிற விஷயங்கள் தொடர்ந்து கவனிக்கணும். அப்போ தான் வந்து நீங்கள் முழுமையாக வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியும். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல் 16 ஃபேக்டாம்பாஸு இது ரெண்டுமே வச்சா கூட நல்லா ரிசல்ட்டாக தான் இருக்குது. கூட நீங்கள் வந்து செகண்டரி மைக்ரோ நியூட்ரியன்ட் வந்து கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர் வச்சிங்கன்னா நீங்கள் வந்து நான் சொல்கிற அளவுக்கு தான் பூ உங்களுக்கு வரும். இல்லைன்னா நமக்கு வந்து பூ ஆவரேஜாக தான் வரும். உரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதம் முடிஞ்ச செடிகள்லாம் கண்டிப்பாக 100 கிராம் கண்டிப்பாக தேவை. ஒரு ஒரு வருஷம் முடிஞ்ச செடிக்கெல்லாம் 200 கிராம் ஒரு மாதத்துக்கு கண்டிப்பாக உரம் தேவை. நீங்கள் எந்தளவுக்கு உரம் வந்து நீங்கள் கம்மியாக போடுறீங்களோ ப்ரொடக்ஷன் வராது. நான் வந்து இந்த முறை பாருங்கள், உரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 200 கிராம் அளவுக்கு நான் செடிகளை போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள் எல்லாமே எப்படி இருக்குன்னு செடிங்கள்லாம் எல்லாத்துலேயும் பூ இருக்குது. இப்போ இந்த பூ வந்துட்டு இருக்குங்களா, போட்டு ஒரு 10 நாள் ஆச்சு. இப்போ மறுபடியும் உரம் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இப்போ 2 மூட்டை ஃபேக்டாமஸ் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுருக்கேன். இப்போ மறுபடியும் இந்த இன்னொரு 5 டேஸ் போனதுக்கப்புறமா மறுபடியும் நான் வந்து இந்த ஃபேக்டாமஸ் எடுத்து என்ன பண்ண போகிறேன்னா, 4 மூலையில் வந்து ஒரு கடப்பாரை வச்சு குத்தி அதில் அந்த பழத்தில் போட்டு மண்ணெண்ணைக்க போகிறேன். இந்த மாதிரி இந்த ரகசியத்தையும் இந்த தொழில்நுட்பத்தையும் இந்த விவசாய முறையும் நீங்கள் வந்து இந்த மாதிரி இப்போ வீடியோலாம் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொருக்கிட்டையும் நீங்கள் போய் கேட்டு அலைஞ்சி கஷ்டப்படுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வீடியோ நீங்கள் கண்டினியூஸாக பாருங்கள். இந்த இதில் அதாவது இதில் மூலமாக உங்களுக்கு பயன் இருந்தால் நிச்சயமாக வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு வேளை நான் சொல்கிற விஷயங்கள் வந்து உங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னா அது பரவாயில்ல, யாரும் வந்து அதை ஏற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் கூட இல்லை. ஏன்னா சிலது வந்து ஏற்றுக்கலாம், சிலது ஏற்றுக்க கூடாது அப்படிங்கிறது நம்ம தனிப்பட்ட விஷயமாக தான் இருக்குது. ஆக நம்ம என்ன என் தோட்டத்துக்கு எது செட் ஆகுது அப்படிங்கிறது தான் நான் சொல்ல முடியும் இல்லைங்களா? அப்போது இந்த மருந்து வந்து காமனாக இருக்கிற எல்லா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மல்லி விவசாயிகளுக்கு பார்த்திங்கன்னா காமனாக இந்த உரம் தான் போட்டுட்ருக்காங்க. ஆனால் வெளியில் சொல்ல மாட்டாங்க. சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காம்பினேஷன் கொஞ்சம் மாற்றுற மாதிரி இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம அந்த நைட்ரஜன் கண்டென்ட் யூரியா வந்து கொஞ்சமாக தான் போடுவோம். ஏன் போடுவோம் அப்படின்னா பூ வர சமயத்தில் யூரியா வந்து கூட போட்டோம்னா கொடி போயிடும். கொடி ஓடிச்சுன்னா நமக்கு துளிர் கம்மியாக தான் வரும், பூ கம்மியாக வரும். எப்போ நம்ம யூரியா கூட சேர்க்கலாம்? பிகினிங் ஸ்டேஜில் யூரியா கூட சேர்க்கலாம். நட்டதுலேருந்து ஒரு 6 மாதம் கூட சேர்க்கலாம். ஏன்னா நமக்கு வந்து சீக்கிரமாக செடி வளரணும் இல்லையா? அப்போ நம்ம சேர்க்கலாம். அப்புறம் எப்போ சேர்க்கலாம் நம்ம யூரியா? செடியை வந்து நம்ம கட் பண்ணி விடும்போது யூரியாவை கொஞ்சம் அதிகமாக சேர்க்கலாம். ஏன்னா நம்ம சீக்கிரமாக துளிர் அடித்து மேலே வரணும். ஸோ யூரியாவை வந்து நம்ம